வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் யாருக்கு மிகப்பெரிய யோகமுடைய ஒரு தொழில் வளர்ச்சி இருக்கும், யாருக்கு உயர்ந்த பதவிகள் அவருடைய ஜாதகப்படி கிடைக்கும், இதற்கு எந்த ஒரு யோகம் மிகப்பெரிய யோகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது, அந்த யோகம் இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு இந்த சிறப்பான தொழிலில் மேற்கொள்வதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்குமா, இதை பற்றி தான் நீங்கள் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள் நேரடியாக. வேலைக்கு சென்றாலும் சரி, அப்படி இல்லைன்னா நீங்களாகவே ஒரு சொந்த தொழில் செய்யக்கூடியவராக இருந்தாலும் சரி, உங்களுடைய தொழிலில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி இருக்கிறதா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால், எல்லாருக்குமே தெரிந்தது வந்து ஜாதகத்தில் பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். அதனால பத்தாம் இடத்த அதிபதி ஆட்சி, உச்சம் அல்லது சமநிலை கொண்டு இருந்தாலும், மூல திரிகோணத்தில் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கணிச்சிருப்பீங்க. ஏன்னா பத்தாம் இடம் தொழில் ஸ்தானங்கிறது நிறைய பேருக்கு தெரியும். ஆனாலும் உங்களுக்கு தொழில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி வரவில்லை, ஏற்றமான ஒரு உயர்ந்த பதவி கிடைக்கவில்லை. உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பதவிங்கிறது நிறைய பேருக்கு டக்கு டக்குன்னு கிடச்சிட்டே அவங்க வந்து உயர் பதவிக்கு போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் அஞ்சு வருஷம் ஆனாலும் ஒரே பதவியில் தான் நீடிச்சிருப்பீங்க. உங்களுக்கு அடுத்த நிலைக்கு போகக்கூடிய ஒரு பதவி வாய்ப்பு கிடைக்காமல் போகலாம். தொழிற்ஸ்தான அதிபதி உங்களுடைய ஜாதகத்தில் வலுப்பெற்று இருந்தால் மட்டும் உங்களுக்கு எல்லா யோகங்களும் கிடைக்காது. அந்த யோகங்களை பெறுவதற்குரிய ஒன்பதாம் இடத்த அதிபதியான பாக்கியஸ்தான அதிபதி நல்ல நிலையில் இருக்க வேண்டும். பாக்கியம் என்பது அதிர்ஷ்டம், உயர் பதவி. அப்படின்னா தொழிலில் ஒரு மேன்மேலும் நீங்கள் வளரக்கூடிய ஒரு செல்வாக்கு, செல்வ நிலை, இதுதான் ஒன்பதாம் இடம். அந்த இடத்திற்குரிய அதிபதி நல்ல நிலையில் இருக்க வேண்டும். அதனால்தான் யோகங்களில் மிகப்பெரிய யோகமாக தர்ம கர்மாதிபதி யோகத்தை ஜோதிடத்தில் சொல்கின்றார்கள். தர்ம கர்மாதிபதி யோகம் என்பது ஒன்பதாம் இடத்த அதிபதியும் பத்தாம் இடத்த அதிபதியும் ஒரே ராசி கட்டத்தில் இணைந்திருக்கின்றவர்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் உண்டு. ஒன்பதாம் இடத்து அதிபதியை பத்தாம் இடத்து அதிபதி ஏழாவது பார்வையாக பார்த்து கொண்டாலும் அந்த ஜாதகருக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படும். ஒரே கட்டத்தில் இருந்தாலும் யோகம் இருக்கு, ஏழாவது பார்வையாக ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலும் யோகம் இருக்கிறது. அடுத்ததாக பரிவர்த்தனை யோகம். ஒன்பதாம் இடத்த அதிபதி பத்தாம் இடத்த அதிபதியுடன் பரிவர்த்தனை ஆகியிருப்பது.
ஒருவருக்கொருவர் தங்களுடைய வீட்டை மாற்றிக்கொள்வது, இந்த யோகம் இருந்தாலும் தர்ம கர்மாதிபதி யோகம் அந்த ஜாதகருக்கு வேலை செய்யும். ஆனாலும் அந்த யோகங்கள் பலருக்கு கிடைக்காமல் போவதற்கு சில முக்கியமான அந்த கிரகத்திற்குரிய ஸ்தானங்கள் வந்து வேலை செய்யும். ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்தில் போய் மறையக்கூடாது. லக்கணத்திலிருந்து எண்ணி வருகின்ற பொழுது ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், இந்த மூன்று இடத்த அதிபதிகளுடன் இந்த ஒன்பது பத்தாம் இடத்த அதிபதிகள் சேரவோ அவர்களின் பார்வை இந்த ஒன்பது பத்து ஆகிய அதிபதிகளுக்கு கிடைக்கக்கூடாது. அப்படி கிடைத்தாலும் இந்த பாக்கியங்கள் சற்று குறைவாகவே இந்த ஜாதகருக்கு செயல்படும். ஒன்பதாம் இடத்த அதிபதி பாக்கியஸ்தான அதிபதி அவர் ஆட்சி பெற்று உங்களுடைய ஜாதகத்தில் இருந்தாலும் இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதியுடைய பார்வைகள் படுகின்ற பொழுது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய யோகங்களுடைய அளவு சற்று குறைந்துவிடும். இது எப்படி நீங்க வந்து உங்களுடைய ஜாதகத்துல பார்த்து தெரிஞ்சுக்கலான்றத இப்ப நீங்க நேரடியாகவே பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இப்போ தனுசு லக்கணத்துல பிறந்திருக்கின்ற ஒருவருக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் இடத்திற்குரிய அதிபதி. இப்போ ஒன்பது என்பது சிம்ம ராசி, பத்தாம் இடம் என்பது கன்னி ராசி. இப்போ இதனுடைய அதிபதி சூரியனும் பத்தாம் இடத்த அதிபதியான புதனும் சேர்ந்து இந்த ஜாதகருக்கு இப்போ வந்து மகரத்துல இருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னா இவருக்கு இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் வேலை செய்கிறது அப்படின்னு அர்த்தம். அப்ப அவருடைய ஜாதகத்தில் அவருக்கு அந்த யோகம் வந்து என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை தரும், உயர்ந்த பதவிகளை நிச்சயமாக அவருக்கு தரும் இருக்கிறது. இப்ப புதன் என்பது தனுசு லக்கணத்தை பொறுத்தவரையில் பாதகாதிபதி. இந்த பாதகாதிபதி ரெண்டாம் இடத்துல போய் இருக்கிறதுனால இவருக்கு இந்த யோகமான தர்ம கர்மாதிபதி யோகங்கள் வேலை செய்வதற்கு முன்பாக பாதகஸ்தான அதிபதி ஏதாவது ஒரு பாதகத்தையும் தருவார். அப்படி என்றால் இந்த ஜாதகர் இந்த புதனுக்குரிய பரிகாரங்களை சரியாக செய்துவிட்டால் நிச்சயமாக இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அவருடைய ஜாதகத்தில் வேலை செய்யும். இது வந்து ஒரு விதி. அடுத்ததாக இன்னொரு உதாரண ஜாதகத்தை எடுத்துக்கலாம். இப்போ விருச்சிக லக்கணத்தில் பிறந்திருக்கின்ற ஒரு ஜாதகர். இந்த ஜாதகர் விருச்சிக லக்கணத்துல பிறந்திருக்காரு. அப்புறமா விருச்சிக ராசியிலும் பிறந்திருக்கின்றார். அதனால சந்திரன் நான் இந்த இடத்துல எழுதி வைக்கிறேன். இப்போ இந்த லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடத்திற்குரிய அதிபதி சந்திரன் இப்போ இந்த இடத்துல இருக்காரு. பத்தாம் இடத்திற்குரிய அதிபதியான சூரியன் இவருடைய ஜாதகத்தில் ஏழாவது இடத்தில் இருக்கின்றார் அப்படின்னு வச்சுக்கலாம்.
அப்படின்னா சந்திரன் வந்து சூரியனை ஏழாவது பார்வையாக பார்க்கும், சூரியனும் சந்திரனை ஏழாவது பார்வையாக சமசப்தமமாக பார்ப்பார்கள். அப்படின்னா இந்த ஜாதகருக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கின்றது. இது முழுமையாக இந்த ஜாதகருக்கு வேலை செய்யுமா அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஆஹ் விருச்சிக லக்கணத்தை பொறுத்தவரையில் சந்திரன் வந்து பாதகஸ்தானத்திற்குரிய அதிபதி அப்படிங்கிறதுனால இந்த பாதகஸ்தான அதிபதியாகவும் இந்த சந்திரன் வேலை செய்வார். பாக்கியத்தை மட்டும் தரமாட்டார், சில பிரச்சனைகளையும் தருவார். ஏன்னா பாதக ஸ்தானத்துக்கே அவர் தான் அதிபதிங்கிறதுனால, பாதகன்றதுனால என்னது, கெடுதல்களை செய்யக்கூடியவராகவும் இருப்பார். சரி, இப்போ அது மட்டும் ஆஹ் கிடையாது, இன்னொரு விஷயமும் இந்த சந்திரனுடன் இருக்கிறது. இந்த பாக்கியங்களை தரக்கூடிய சந்திரன் நீசமாக இந்த இடத்தில் அமர்ந்திருக்கின்றார். விருச்சிக ராசியில் சந்திரன் என்பது நீசத்தை குறிப்பதாக இருக்கும். அதனால நீசம் பெற்ற பாதக ஸ்தான அதிபதி அவருக்கு சில பிரச்சனைகளையும் தருவார். சரி, ஒருவேளை சூரியன் இங்க உச்சம் பெற்று மேச ராசியில் இருந்து கொண்டு அதே மாதிரி சந்திரன் வந்து இந்த இடத்துல இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்படின்னா முழுமையான தர்ம கர்மாதிபதி யோகம் இவர்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க சூரியன் வந்து உச்சம் பெற்று இருந்தாலும் இது வந்து ஆறாவது இடம், லக்கணத்திற்கு ஆறாவது இடம். அப்ப இந்த இடம் வந்து பனிரெண்டாவது இடத்திற்குரிய ஸ்தானம். அப்படின்னா இந்த ஜாதகருக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கு. ஆனால் எதிரி ஸ்தானத்துல போய் சூரியன் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கின்றார். அதே மாதிரி இந்த சந்திரனும் இந்த பனிரெண்டாவது இடத்தில் வந்து அமர்ந்திருக்கின்றார். தொழில் வளர்ச்சியை தருகின்ற அதே சமயத்தில் இந்த ஜாதகருக்கு ஒரு போராட்டத்தையும் அந்த தொழிலில் ஒரு கடன் போன்ற பிரச்சனைகளையும் எதிரிகள் தொல்லையும் ஏற்படுத்தி தரக்கூடியதாக இந்த யோகம் அமைந்து விடுகிறது. அப்படின்னா தர்ம கர்மாதிபதி யோகம் வளர்ச்சியை தந்தாலும் அவருக்கு சில பாதகமான சில விஷயங்களையும் தருவார். அப்படின்னா இதற்கு என்ன செய்யணும்? இதற்கு பரிகாரங்கள் நீங்கள் செய்து கொண்டால் நீங்கள் முழுமையான தர்ம கர்மாதிபதி யோகத்தை இயக்கிக் கொள்ளலாம்.
செய்கின்ற தொழில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை காண வேண்டும். அதே மாதிரி வேலையிலும் அவர்கள் அடுத்த கட்டமான உயர் பதவியை அடைய வேண்டும் என்ற ஆசை இருக்கின்றவர்கள் அவர்களுடைய ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்திற்குரிய அதிபதி யாரோ அவருக்குரிய சரியான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் செய்தால் நிச்சயமாக அவர்களுக்கு தொழில் வளர்ச்சி என்பது ஏற்படும். அதனால தொழில் ஸ்தானம் மட்டும் வலுப்பெற்றிருந்தால் அந்த ஜாதகருக்கு தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் என்பது கிடையாது. ஒன்பதாம் இடமும் அந்த ஜாதகருக்கு உறுதுணையாக செயல்பட வேண்டும். இந்த ரெண்டு இடமும் ஒன்பது பத்து மட்டும் சேர்ந்திருக்கு, தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கு அப்படின்னா அவங்க பெரிய வளர்ச்சி சாதிப்பார்களா என்றால் லக்னாதிபதியும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும்.
லக்கணம் என்பதுதான் அந்த ஜாதகருடைய உயிர் ஸ்தானம். அந்த உயிர் ஸ்தானம் வலுப்பெற்று இருக்க வேண்டும். அந்த ஜாதகர் எந்த இடத்திலும் லக்கணத்திலிருந்து பனிரெண்டு ராசி கட்டங்களில் எந்த இடத்திலும் மறையக்கூடாது, நீசமும் பெற்று இருக்கக்கூடாது. அப்பொழுதுதான் முழுமையான யோகங்களை அந்த ஜாதகரால் பெற முடியும். நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் நீங்கள் செய்கின்ற தொழிலில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை எட்ட வேண்டும் நீங்கள் ஆசைப்பட்டால் ஒன்பதாம் இடத்த அதிபதி, பத்தாம் இடத்த அதிபதி மற்றும் லக்னாதிபதி இந்த மூன்று ஸ்தானங்களுக்குரிய அதிபதிகளின் அதிதேவதைகள், அப்படி இல்லைன்னா தானியங்கள், அந்த கிரகத்திற்குரிய சிறப்பான வழிபாட்டிற்குரிய கோவில்களுக்கு சென்று நீங்கள் வழிபாடு செய்கின்ற பொழுது நிச்சயமாக உங்களுடைய தொழில் ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை நீங்கள் காண முடியும். இப்போ உதாரணத்திற்கு சூரியன் தான் உங்களுக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ சூரியன் என்றால் நீங்கள் வந்து சூரியனார் கோயிலுக்கு போகணும். அப்படி இல்லைன்னா சென்னையில் மணலிக்கு அருகே இருக்கின்ற ஞாயிறு கிராமம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அப்படி செய்ய முடியவில்லை என்றாலும் தினமும் காலையில் எழுந்தவுடன் நம்ம கண்ணுக்கு தெரிகின்ற சூரியனை வழிபாடு செய்வதும் அவரை வணங்குவதும் ஒரு பரிகாரம்தான். கோதுமையை தானம் தருவதும் சூரியனுக்குரிய பரிகாரம். இப்படி சூரியனுக்கு பல்வேறு பரிகாரங்கள் இருக்கின்றன. அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்த அதிபதி, பத்தாம் இடத்த அதிபதி மற்றும் லக்னாதிபதி இந்த மூன்று இடத்திற்குரிய அதிபதிகள் யாரோ அவர்களுக்குரிய பரிகாரங்களை சரியாக முறையாக நீங்கள் செய்தால் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நீங்கள் தொழிலில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை காண முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.